அரசாங்கத்தின் ஒரு சில நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் சிலர் இன்று சீனிகம ஆலயத்தில் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
இந்த பிரார்த்தனைக்காக எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் நடைபவனியாக ஆலயத்தை சென்றடைந்தனர்.
අපේ රටේ නිදහස ස්වාධීනත්වය
இந்த நாட்டில் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்காது ஜெனீவா உடன்படிக்கை மூலம் நாட்டை தாரை வார்த்து அந்த நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக ஆணையாளரை இலங்கைக்கு அழைத்து வந்துள்ளனர். அரசியல் தீர்மானங்கள் எடுத்த தலைவருக்கு எதிராக துன்புறுத்தும் நடவடிக்கை எடுத்தும் வழக்குகளை தொடர்ந்தும் ஜனநாயக விரோத செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். அதனை முடிவுக்கு கொண்டு வரவே நாம் இங்கு கூடியுள்ளோம்.
විරෝධී මේ හිතුවක්කාර යුගය අවසන් කරන්න අද අපි එක් වී සිටිනවා.
අපි අඛණ්ඩව මේ වැඩපිළිවෙල ගෙනියනවා. අපි
இந்த திட்டத்தை நாம் நாடு முழுவதும் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம்.
පාරය අපි දිගින් දිගට අපි අරගෙන යනවා. අපි ප්‍රාර්ථනා
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எமது நாட்டை பாதுகாப்பதற்காக புதிய உத்வேகத்துடன் செயற்பட எமக்கு சக்தி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம்.
ක්‍රියාත්මක වීමට ලැබේවා කියලා.
இதேவேளை இந்த பிரார்த்தனையை ஏற்பாடு செய்த தரப்பினருக்கு எதிராக மேலும் சிலர் தேங்காய் உடைக்கும் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். இலங்கை தேசாபிமானி தேசிய முன்னணி இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இவர்கள் அம்பலாங்கொடையிலிருந்து சீனிகமவுக்கு நடைப்பயணமாக செல்ல முயற்சித்த போதிலும் போலீசார் அதனை தடுத்தனர்.
මටත් කියන්න දෙයක් තියෙනවා. මේ රටේ හැම කෙනෙකුටම සාමකාමීව රැස් වෙන්න පුළුවන්. හැබැයි විරුද්ධ මතධර්ම දෙපාර්ශ්වයකට එකම ස්ථානයක එකට හමු වෙන්න දෙන්න පොලිසියට ඉඩ දෙන්න බෑ. ඔයගොල්ලන්ගේ අරමුණ හොඳයි. හැබැයි ඒ අරමුණට යනවා නම් එක්කෝ ඒගොල්ලෝ ඉවර වුණාට පස්සේ යන්න, එහෙම නැත්නම් වෙනත් ස්ථානයක යන්න, එහෙම නැත්නම් වෙනත් දවසක යන්න.
නෑ, අපි දැන් යනවා.
නෑ, දැන් යන්න දෙන්නේ නෑ.
අපි යනවා දැන්.
අපි නියෝගයක් කරන් තියෙන්නේ.
අපිට යන්න ඕනේ දැන්.
අධිකරණ නියෝගයක් කරන් තියෙන්නේ.
අපිට යන්න ඕනේ දැන්.
ගියොත් අපි බලය පාවිච්චි කරනවා.
இறுதியில் அவர்கள் அம்பலாங்கோடை சாந்தி விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவு தொடர்ந்தும் இயங்க வேண்டும் என இவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
සුවඳ මුදුන්පත් කරගෙන කියා සිටින කන්නලව්ව දිවස් එළියේ දිවස් කරුණාවරින බලා වදාරන සබහට පිහිටවන සේක්වා.